கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக உங்களை நீங்க தயார்படுத்திட்டு இருப்பீங்க. இருக்கக்கூடிய இந்த காலத்துல சரியா நீங்க படிச்சு சரியான முறையில படிச்சதை ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணீங்கனாலே இந்த தேர்வுல நல்ல மார்க் எடுத்துட முடியும். யாரும் பயந்துக்காதீங்க. குறைவான நாட்கள் இருக்கு, நம்ம எப்படி படிக்கிறது எப்படி ரிவிஷன் பண்றதுன்னு நினைச்சு பயந்துக்காதீங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக தொடர்ச்சியா நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் நம்ம ரிவிஷன் பண்ணோம். அதுல இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகளை நீங்க டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணி பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு அறிவியலை வந்து ரிவிஷன் பண்ண போறோம். சரிங்களா? அறிவியல இருக்கக்கூடிய முக்கியமான தலைப்புகளை நம்ம புரிதலின் அடிப்படையில ஒவ்வொரு வினாக்களும் பார்க்கும்பொழுது நம்ம உங்களுக்கு சொல்லிடலாம். சரிங்களா? நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ச்சியா நம்ம வீடியோக்களை பதிவு செய்யலாம். டெஸ்ட் பிராக்டிஸ்க்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸும் நாங்கள் வந்து அப்லோட் பண்றோம். இதை நீங்க ஃப்ரீ டைம்ல பார்த்துட்டு வந்தீங்கனாலே நிச்சயமா இந்த தேர்வை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டுரும். சரிங்களா? நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. ஆறாம் வகுப்பு அறிவியல். ஆறாம் வகுப்பு அறிவியல்னு சொல்லும்பொழுது இயற்பியல் இருக்கும், வேதியியல் இருக்கும், உயிரியல் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு பாடத்தை பத்திலும் நமக்கு அடிப்படையான புரிதல் இருந்தாலே போதும், இந்த தேர்வை நம்ம நல்ல முறையில கிளியர் பண்ணிட முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நிறையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைனா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நிறைனா வேற, எடைனா வேற. சரிங்களா? நிறை அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய பருப்பொருட்களின் அளவை தான் நம்ம நிறைன்னு சொல்றோம். இந்த நிறை அப்படின்றது இடத்துக்கு இடம் மாறாது. பூமியில என்ன நிறை இருக்கோ அதுதான் நிலாவுலையும் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கொஸ்டின்ல வந்து கேட்பாங்க. அடுத்தது எடைன்னு நம்ம சொல்லி பார்க்கும்பொழுது பொருட்கள்ல இருக்கக்கூடிய பருப்பொருட்களின் மீது செயல்படக்கூடிய புவியீர்ப்பு முடுக்கத்தை தான் நம்ம வந்து எடைன்னு சொல்றோம். அப்ப நிறையின் எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கிலோகிராம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. தூய நிலையில் உள்ள தங்கம் என்பது எது? இருபத்தி நான்கு காரட் தங்கம் அப்படின்றது தான் தூய நிலையில் உள்ள தங்கம். சரிங்களா? அப்ப தங்கத்தின் அலகு நம்ம எதனால் அளவிடுகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்டாங்கன்னா காரட் அப்படின்னு சொல்லி அளவிடுறோம். தங்கத்தின் தூய்மையை காரட்ல அளவிடுறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனித செல்களின் எண்ணிக்கை. அப்ப செல் அப்படின்றது தான் மனிதனுடைய ஆஹ் உயிரினங்களுடைய கட்டமைப்பு பொருள். சரிங்களா? அப்ப உயிரினங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா செல் அப்படின்றது தான் உங்களுக்கு. அப்ப மனித செல்களின் எண்ணிக்கை என்ன? மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூணு அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். நம்ம பாக்குறது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் வேரில் உணவை சேமிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, கரும்புன்றது தண்டுல உணவை சேமிக்கக்கூடியது, உருளைக்கிழங்கு அப்படின்றதும் தண்டுல உணவை சேமிக்கக்கூடியது, கருணைக்கிழங்கு அப்படின்றதும் தண்டுல உணவை சேமிக்கக்கூடியது. கிழங்குன்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு அப்படின்னாலே உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சரிங்களா? கிழங்குன்னு வந்துட்டாலே அது தண்டுல உணவை சேமிக்கக்கூடியது தான். வேர்ல உணவை சேமிக்கக்கூடியது பீட்ரூட். சரிங்களா? பீட்ரூட், காரட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல உணவை சேமிக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மூட்டு முடக்குவாதத்திற்கு மருந்தாக பயன்படுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாலக்கீரை அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நெருப்பு கோழியின் முட்டையின் அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப நெருப்பு கோழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மிகப்பெரிய செல் அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு இதுலதான் வருது. மிகப்பெரிய செல் எதுனா நெருப்பு கோழியின் முட்டை. சரிங்களா? நூத்தி எழுபது மில்லி மீட்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, முகம் கை கால்களில் வீக்கம் மற்றும் வயிற்றுப்போக்கு எந்த நோயோடைய அறிகுறின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? குவாஷியோகர். சரிங்களா? அந்த மராஸ்மஸ், குவாஷியோகர் அப்படின்ற இந்த இரண்டு நோய்கள் உங்களுக்கு ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்குமே நீங்க படிப்பீங்க. சரிங்களா? அப்ப இது புரத குறைபாட்டு நோய்கள். புரத குறைபாட்டு நோய் எதுன்னு கேட்டாங்கன்னா மராஸ்மஸ், குவாஷியோகர் நீங்க சொல்லலாம். மராஸ்மஸ் நோயோடைய அறிகுறி என்னன்னா எலும்பின் மீது தோல் போற்றியது போன்ற உருவம் இருக்கும். அதுதான் மராஸ்மஸ் நோயோடைய அறிகுறி. அடுத்த அடுத்த கேள்வி பாருங்க, நெல்லிக்காயில அதிகமா இருக்கக்கூடிய வைட்டமின் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெல்லிக்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வைட்டமின் சி தான் இருக்கும். சூரிய ஒளி வைட்டமின் சொல்லி அழைக்கக்கூடியது வைட்டமின் டி. வைட்டமின் ஏ அப்படின்னும் போது நிக்டோலோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய மாலைக்கண் நோய். சரிங்களா? இந்த வைட்டமின் குறைபாட்டால தான் ஏற்படுது. சரிங்களா? மலட்டுத்தன்மை அப்படின்றது வைட்டமின் இ குறைபாட்டினால் ஏற்படுகிறது. அடுத்த கேள்வி பாருங்க, சூரிய ஒளி வைட்டமின் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இப்பதான் பார்த்தோம் வைட்டமின் டி அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்த கேள்வி, வைட்டமின் பி குறைபாட்டினால் ஏற்படும் நோய் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெரி பெரி. ஸ்கர்வின்றது வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய். மாலைக்கண் நோய் அப்படின்றது வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய். ரிக்கட்ஸ் அப்படின்றது வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய். சரிங்களா? அப்ப நோய்கள் இருந்து ஒரு கேள்வியை நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரிதான் உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, அதிக புரதம் உள்ள உணவு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அதிக புரதம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப முட்டையிலையும் புரதம் இருக்கு, பால்லையும் இருக்கு, சோயா பீன்ஸ்லயும் இருக்கு, தயிர்லயும் இருக்கு. அப்ப நம்ம புரதம்னு எடுக்கும்போது அதிகமான புரதம் சோயா பீன்ஸ்ல தான் இருக்கு. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, கோடைகால உறக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கோடைகால உறக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நீங்க வந்து நத்தையை தான் சூஸ் பண்ணணும். சரிங்களா? குளிர்கால உறக்கம் அப்படின்னா ஆமை. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஆறாவது அறிவியல் புத்தகத்துல ஒன்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, ஜீராங் பறவைகள் பூங்கா எங்க அமைந்துள்ளது? சரிங்களா? பெண் குயிலுக்கான பறவைகள் பூங்கா இது. பெண் குயின்கள் இங்கதான் இருக்குது. ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல இது வந்து இருக்கும். சிங்கப்பூர்ல வந்து இருக்கு. ஜீரங் பறவைகள் பூங்கா எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா சிங்கப்பூர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தங்கத்தின் தூய்மையை அளவிட பயன்படும் அலகு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காரட் அப்படின்றது தான். அப்ப தூய நிலையில இருக்கக்கூடிய தங்கம் என்ன? இருபத்தி நான்கு காரட் தங்கம். அடுத்த கேள்வி பாருங்க, ஒரு அளவை அளவிடும் முறைக்கு அளவீடு என்று பெயர். புக் பேக் கொஸ்டின் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு சிம்பிளா இருக்கும் கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம பார்த்தோம் இல்லையா, நிறைக்கும் எடைக்கும் உள்ள வேறுபாடு. சரிங்களா? அப்ப நிறை அப்படின்னா என்ன? பொருள்ல இருக்கக்கூடிய பருப்பொருட்களின் அளவு. எடை அப்படின்றது அந்த பருப்பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பருப்பொருட்கள் அதன் மீது செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை. சரிங்களா? ஜி. சரிங்களா? Gravity of force. அப்ப இந்த எடை அப்படின்றது இடத்துக்கு இடம் மாறுபடும். ஏன்னா பூமியோடைய புவியீர்ப்பு முடுக்கம் என்ன? Nine point eight one. சரிங்களா? இதுவே நிலவுல போகும்போது அது வந்து குறையுது. சரிங்களா? இங்க ஆறுல ஒரு பங்கு தான் நிலவுல இருக்கும். இதை வந்து தெரிஞ்சுங்க. அப்ப இரண்டுமே சரின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆயிரம் கிராம் என்பது எதற்கு சமம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு கிலோகிராமுக்கு சமம். அடுத்த கொஸ்டின், துணி துவைக்கும் எந்திரத்தில் ஈர துணியை உலர வைக்க பயன்படும் தத்துவம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மைய விலக்கு விசை அப்படின்றது தான். உங்களுக்கு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருட்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பூமியில, சரிங்களா, பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது திட, திண்ம, வாயு அப்படின்றத தான் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம பார்க்காத இன்னும் இரண்டு நிலைகள் இருக்கு. பொருட்களுடைய நிலைகள் இயற்பியல் அடிப்படையில நம்ம வந்து பிரிக்கிறோம். அப்படி பிரிக்கும் போது திடம், திரவம், வாயு அப்படின்ற நிலைகளை தாண்டி இரண்டு நிலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாருங்க, போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம். இது எங்க சார் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அண்டார்டிகா பகுதியில் இருக்கு. பனி பிரதேசங்கள்ல இருக்கக்கூடியதுதான் இந்த போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம். பிளாஸ்மா அப்படின்றது சூரியன், நட்சத்திரங்கள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. சரிங்களா? நம்ம பூமியில கிடையாது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சுக்கங்க. இது சிக்ஸ்த் புக்ல மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, மிக அதிகம் கம்பியாகவும் தகடாகவும் மாறும் பண்பு கொண்ட உலோகம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தங்கத்தை தான் நம்ம ரொம்ப அதிகமா தகடாகவும் கம்பியாகவும் மாற்ற முடியும். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது பாருங்க, இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன? அப்ப இலையோடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒளிச்சேர்க்கை செஞ்சு உணவை வந்து உற்பத்தி செய்யக்கூடியது. அப்ப இலைத்துளை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நீராவி போக்குன்றதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயத்துடன் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப கோடியக்கரை இருக்கு, வேடந்தாங்கல் இருக்கு, கூந்தன்குளம் இருக்கு. அப்ப அகத்தியர் மலை அப்படின்றதுதான் பறவைகள் சரணாலயத்துல பொருந்தாதது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வருவனவற்றுள் பிஎம்ஐக்கான சரியான வரையறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பிஎம்ஐன்னு சொல்லும்பொழுது நிறை பை உயரம் ஸ்கொயர், இதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? நீங்க சரியா ஆன்சர் பண்ணிருக்கீங்களான்றத பாருங்க. நான் சொல்ல சொல்ல நீங்க வந்து கரெக்டான ஆன்சர் வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. நீங்க எத்தனை கொஸ்டினுக்கு சரியா ஆன்சர் பண்றீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நமது உடலின் தசைகள் உருவாவதற்கு தேவைப்படுவது எது அப்படின்னா புரதம். சரிங்களா? அப்ப கொழுப்புன்றது நமக்கு வந்து அதிகப்படியான ஆற்றலை தரக்கூடியது. கார்போஹைட்ரேட் அப்படின்றது ஆற்றலை தரக்கூடியது. சரிங்களா? நீர் அப்படின்றது நமது உடல்ல எழுபது சதவீதம் நீரால் ஆனதுதான். சரிங்களா? அஹ் அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றுள் புரத குறைபாட்டு நோய்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புரத குறைபாட்டு நோய் எதுப்பா? மராஸ்மஸ், குவாஷியோகர். இந்த இரண்டு நோய்கள் மட்டும்தான் புரத குறைபாட்டு நோய். மற்றது எல்லாமே வந்து பாருங்க உங்களுக்கு வைட்டமின் குறைபாட்டு நோய்கள் தான் அங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட தாது உப்பு குறைபாட்டு நோய்களை சரியாக பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப நம்ம பார்ப்போம் வைட்டமின்கள், தாது உப்புக்கள். சரிங்களா? ஆஹ் அடுத்தது பார்த்தீங்கன்னா புரதம், இதனாலலாம் குறைபாட்டு நோய்கள் ஏற்படும். இதெல்லாம் நம்ம உடல்ல வந்து தேவையான அளவுக்கு இருக்கணும். அத்தியாவசிய ஆஹ் உணவுகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது ஆறு வகையான உணவுகளை நம்ம பார்க்குறோம், ஊட்டப்பொருட்களை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுல ஒண்ணுதான் இந்த தாது உப்புகள். அப்ப அந்த தாது உப்புகள் குறைபாட்டினால் நமக்கு வந்து நோய்கள் ஏற்படுது. கால்சியம் குறைபாட்டினால் ரிக்கட்ஸ் அப்படின்ற நோய் ஏற்படுது. பாஸ்பரஸ் குறைபாட்டினால் ஆஸ்டியோமலேசியா ஏற்படுது. இரும்பு சத்து குறைபாட்டினால் ரத்த சோகை ஏற்படுது. சரிங்களா? அப்ப ஆன்சர் என்ன? மூணு ரெண்டு ஒண்ணு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூட்டு நுண்ணோக்கியை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப செல் அப்படின்ற வார்த்தையை உருவாக்குனது யாருன்னு கேட்டாலும் ராபர்ட் ஹூக் தான் உங்களுக்கு ஆன்சர். அடுத்ததான் மைக்ரோகிராஃபியா அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டாலும் உங்களுக்கு ராபர்ட் ஹூக் தான். சரிங்களா? அவர் தான் கூட்டு நுண்ணோக்கியை வடிவமைக்கிறாரு. ராபர்ட் ஹூக் அப்படின்றவர் தான் கூட்டு நுண்ணோக்கியை வடிவமைக்கிறாரு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சரிங்களா? செல் அப்படின்னா ஒரு சிறிய பெட்டி அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. சரிங்களா? அந்த வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்தியவர் யாருன்னா ராபர்ட் ஹூக். செல் அப்படின்றதுதான் உயிரினங்களுடைய அடிப்படை மற்றும் கட்டமைப்பு அலகு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின்கலன் அப்படின்றதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். சரிங்களா? மின்கலன் அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின்லயே கேட்டிருக்காங்க பாருங்க, செல் என்ற வார்த்தையை முதன் முதலாக அறிமுகம் செய்தவர். சரிங்களா? Robert Hooke. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்பா. சரிங்களா? அப்ப பாருங்க, மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இது உறை பனிக்கட்டியாக மாறுது. அந்த உறை பனிக்கட்டியை நம்ம மாமிசங்கள், மீன் போன்றவற்றை பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்துறோம். சரிங்களா? அப்ப நேரடியான பதங்கமாதல் முறைக்கு இது உட்படுது. சரிங்களா? அப்ப அந்த உறை பனிக்கட்டி மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில நம்ம குளிர் வைக்கும் பொழுது கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது பனிக்கட்டியா மாறுது. அந்த பனிக்கட்டி அப்படின்றது உருகாம நேரடியா வாயுவாக மாறுது. அப்ப கற்பூரம், அந்த உறை பனிக்கட்டி இதெல்லாம் பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு. பதங்கமாதல்னா என்னன்னா ஒரு திடப்பொருள் திரவமா மாறாம நேரா வாயு நிலைக்கு போறதுக்கு பேர் தான் பதங்கமாதல். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம், இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்க, சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுவுமே கார்பன் டை ஆக்சைடு தான். கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது எத்தனை சதவீதம் இருக்குன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் தான் இருக்கு. சரிங்களா? இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்கு, எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் இருக்கு நம்மளுடைய வளிமண்டலத்துல. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸ்பைரோகைரா அப்படின்றது தான் சரியான ஆன்சர் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்பைரோகைரா அப்படின்றது தான் ஒரு செல் உயிரினம் அல்ல. மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினங்கள் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது உட்கரு. சரிங்களா? உட்கரு அப்படின்றது தான் செல்லின் கட்டுப்பாட்டு மையம். செல்லின் ஆற்றல் நாணயம் எதுனா மைட்ரோகாண்ட்ரியா. சரிங்களா? அடுத்து செல் சவ் அப்படின்றது செல்லுடைய கதவுன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சைட்டோபிளாசம்ன்றது செல்லுடைய நகரும் பகுதி. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செல்லுடைய முக்கியமான பாகங்களும் அதனுடைய சிறப்பு பெயர்களும் நமது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி பாருங்க, நமது உடலில் மிக நீளமான செல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நரம்பு செல் அப்படின்றது தான் நமது உடலில் மிக நீளமான செல். அப்ப நமது உடல்ல இருக்கக்கூடிய மிக பெரிய செல் எதுன்னு கேட்டாங்கன்னா அண்டக செல். இதுவே இருக்கக்கூடியதுல மிகப்பெரிய செல் எதுன்னு கேட்டாங்கன்னா நெருப்பு கோழியுடைய முட்டை. சரிங்களா? மிக சிறிய செல் எது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? நமது உடலின் சம்பந்த நேரத்தை கட் பண்ணிக்கோ. அடுத்ததா பாருங்க, மூல செல் அப்படின்றது எந்த ஒரு செல்லாகவும் மாற்றம் அடையக்கூடியது. சரிங்களா? மூலச்செல் அப்படின்றது எந்த ஒரு செல்லாகவும் மாற்ற மாற்றம் அடையக்கூடியது மூலச்செல். சரிங்களா? அடுத்ததா பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க. நாளமில்லா சுரப்பிகள் நமது உடல்ல எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றதுதான் இந்த பொறுத்துகளை கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பு புத்தகத்திலையும் இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. இதை தவிர்த்து நம்ம பத்தாவது புத்தகத்துல ஹார்மோன்ஸோடைய பயன்பாடுகள் என்ன, அது என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் செய்யுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்ப பாருங்க, பிட்யூட்டரி சுரப்பி மற்றும் பினியல் சுரப்பி எங்க அமைஞ்சிருக்குன்னா மூளையின் அடிபாகத்தில் அமைஞ்சிருக்கு. மூளையின் அடிப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. தைராய்டு சுரப்பின்றது கழுத்து பகுதியிலையும், மார்பு கூட்டுல தைமஸ் சுரப்பியும், கணையம் அப்படின்றது வயிற்றின் அடிப்பகுதியிலையும், அட்ரினல் அப்படின்றது சிறுநீரக மேற்புற ஹார்மோன்னு சொல்லி அழைக்கிறோம். அப்ப எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா கொடுத்துருக்காங்க. அப்ப one two three four five அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஹார்மோன்ஸ் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அது என்ன சார் நாளமுள்ள சுரப்பி நாளம் இல்லா சுரப்பி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் கடந்து செல்வதற்கு வழி இருக்கிறத வந்து நாளம் உள்ள சுரப்பின்னு சொல்றோம். இப்ப ரத்தம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நரம்பு வழியே கடந்து போகுது. சரிங்களா? நாளம் இல்லா சுரப்பி அப்படின்னு சொல்லும்போது அது போறதுக்கு வழியெல்லாம் இருக்காது. சரிங்களா? அது எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கும். அதுதான் நம்ம நாளம் இல்லா சுரப்பின்னு சொல்றோம். சரிங்களா? அப்ப நாளமில்லா சுரப்பிகளுடைய பயன்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமது உடல்ல ஆஹ் அதனுடைய குறைபாட்டு நோய்கள்லாம் நிறைய இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் நம்ம வந்து படிச்சு வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப ஆஹ் நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒன்னு புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர். அப்ப இதுல வந்து தப்பா கொடுத்துருக்காங்கப்ப. பித்த நீர் எங்கு சுரக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கல்லீரல் அப்படின்றதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வெங்காயம் நறுக்கினால் கண்ணில் நீர் வர காரணம். நம்ம வீட்டுல வந்து வெங்காயம் வெட்டுறோம், கண்ணுல வந்து தண்ணி வருது இல்லையா, அதுக்கு காரணமானது எதுன்னு பார்க்கும்போது புரோபேன் தயால் எஸ் ஆக்சைடு அப்படின்றது தான் உங்களுக்கு சரியான ஆன்சர். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க, காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி நம்ம எதனை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா திசையை அறிந்து கொள்ள முடியும். அப்ப திசை காட்டிகள்ல காந்த ஊசி பெட்டின்றது பயன்படுத்தப்படுது. அப்ப நிலையா தொங்க விடக்கூடிய காந்தம் அப்படின்றது வடக்கு தெற்கு திசையை காட்டும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, உலகில் உள்ள மொத்த நீரில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நீர் அப்படின்றது உப்பு நீரா தான் இருக்கு, நம்ம பயன்படக்கூடிய நல்ல நீராக இல்லை. அடுத்தது பாருங்க, இயற்கையில் ஒட்டும் பொருள் டேஷில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. அப்ப ஸ்டார்ச்ல இருந்து தயாரிக்கிறோம். சரிங்களா? இயற்கை ஒட்டும் பொருள் அப்படின்றத நம்ம ஸ்டார்ச்ல இருந்து தயாரிக்கிறோம். அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் கரிம உரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரிம உரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொழு உரம். அப்ப கரிம உரம் உரம் அப்படின்னாலே இயற்கையில் கிடைக்கக்கூடிய உரம் தான். அப்ப தொழு உரம் அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சோப்புகளின் முதன்மை மூலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விலங்குகளின் கொழுப்பு மற்றும் தாவர எண்ணெயிலிருந்து தயாரிக்கக்கூடியதுதான் சோப்பு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, நெகிழி வந்து மக்குமா? மக்காது. கண்ணாடி மக்குமா? மக்காது. அலுமினியம் மக்குமா? மக்காது. அப்ப சமையலறை கழிவுகள் அப்படின்றதான் சரியான ஆன்சர். சரிங்களா? சமையலறை கழிவுகள் அப்படின்றதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் இணைகளில் பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அளவீட்டிலிருந்து அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா பத்து மில்லிமீட்டர்ன்றது சரிதான். ஒரு மீட்டர் அப்படின்றது நூறு சென்டிமீட்டர் அப்படின்றதும் சரிதான். ஒரு கிலோமீட்டர்ன்றது ஆயிரம் மீட்டர் அப்படின்றதும் சரிதான். ஆனா பாருங்க, பத்தாயிரம் சென்டிமீட்டர் அப்படின்றது பத்து கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி தான் உங்களுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்க, பருமனின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மீட்டர் கியூப் அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பத்து டெசிமீட்டருக்கு சமமான மதிப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பத்து டெசிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். சரிங்களா? அளவுகளுடைய முன்னீடுகள் அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. முதல் கூற்று, பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு, எனவே அங்கு எடை குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பூமியை விட நிலவுல ஈர்ப்பு விசை குறைவு, அதனால அங்க எடை வந்து குறைவாக இருக்கும். நம்ம நிலாவில் இருக்கிறத விட எடை வந்து அங்க குறைவாக இருக்கும். நிறைன்றது மாறாது. பூமியில என்ன நிறையோ அதுதான் நிலாவிலையும். சரிங்களா? நிலாவுல மட்டும் கிடையாது, நீங்க செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும் அதே நிறை தான். நிறை வந்து மாறாது. ஒரு பொருள் அடைத்துக் கொள்ளக்கூடிய அந்த இடம் அது எங்கேயுமே மாறாது. எங்க எடுத்துட்டு போனாலும் அந்த பொருள் வந்து எவ்வளவு இடத்த அடைச்சிக்குமோ அதுதான் அடைச்சிக்கும். சரிங்களா? அப்போ ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய பரு பொருட்களுடைய அளவை தான் நம்ம நிறைன்னு சொல்றோம். அந்த பரு பொருட்கள் மீது செயல்படக்கூடிய விசை, புவியீர்ப்பு முடுக்கம், அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், எடைன்னு சொல்றோம். அப்ப பாருங்க, நிலவின் ஈர்ப்பு விசை பூமியின் ஈர்ப்பு விசையை போல் ஆறில் ஒரு பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப இங்க இருக்கக்கூடிய மதிப்பை விட ஆறுல ஒரு பங்கு தான் நிலாவில் இருக்கும். அப்ப இரண்டும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியானதை தேர்ந்தெடுன்னு சொல்றாங்க. பாருங்க, மில்லி மீட்டரை விட பெருசு சென்டிமீட்டர், சென்டிமீட்டரை விட பெருசு மீட்டர், மீட்டரை விட பெருசு கிலோமீட்டர். சரிங்களா? அப்ப இதுதான் ஆன்சர் கரெக்டு, மற்ற எல்லாமே தப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருட்களின் மீது உயிர் உள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் இழுத்தல் அல்லது தள்ளுதல் செயல்களே விசைன்னு சொல்றோம். சரிங்களா? விசைனா என்னன்னா, ஒரு பொருளின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் இழுத்தல் அல்லது தள்ளுதல் செயல்களே விசை அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நமது பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்ற வேண்டும் என்ற உண்மையை கூறிய இந்தியாவின் பழங்கால வானியலாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆரியப்பட்டா அப்படின்றவர் தான். ஆரியப்பட்டர் அப்படின்றவர் தான் இந்த விஷயத்த சொல்லுவாரு. இந்தியாவின் மிக பழங்கால வானவியல் அறிஞர். சரிங்களா? குப்தர்கள் காலத்துல இருந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க.
வளைவு பாதை இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது வீசி எறியப்பட்ட பந்து. சரிங்களா? வட்டப்பாதை இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது குடை குடைராட்டினம். தற்சுயற்சி இயக்கம் அப்படின்னா பம்பரத்தின் இயக்கம். அலைவு இயக்கம் அப்படின்னா தனி ஊசலின் இயக்கம். சரிங்களா? அப்ப இதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அப்ப நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்து செல்லும் தூரம் வேகம்னு சொல்றோம். சரிங்களா? இப்ப வேகம் அப்படின்னு சொல்லும்போது மீட்டர் பர் செகண்ட். ஓரளவு காலத்துல ஒரு பொருள் கடந்து செல்லக்கூடிய தூரத்தை தான் நம்ம வந்து வேகம்னு சொல்றோம். ஒரு செகண்ட்ல எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து கடக்குது அப்படின்றதுதான் வேகம். அப்ப வேகத்துடைய மாறுபாட்டு வீதம் தான் திசை வேகம். திசை வேகத்துடைய மாறுபாட்டு வீதம் தான் முடுக்கம். இதெல்லாம் நீங்க ஒன்பதாவது புத்தகத்துல இயக்கம் அப்படின்ற பாடத்துல படிப்பீங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த மூணு வார்த்தை தான் ரொம்ப. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, நமது வீடுகளில் நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்கும் நுண்கிருமிகளை புரோதா கதிர்களை கொண்டு அழிக்கவும் நீர் வடிகட்டிகள் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப நீர் வழி வடிகட்டி அப்படின்றத நம்ம வீடுகள்ல பயன்படுத்துறோம். அது எந்த தத்துவத்தின் அடிப்படையில செயல்படுது அப்படின்னா ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. எதிர் சவுடு பரவல் அப்படின்ற முறையின் மூலமாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப ரெண்டு கூற்றுமே சரிதான் உங்களுக்கு. கூற்று ஒன்னும் சரி, இரண்டும் சரி. அப்ப இரண்டும் சரின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வருவனவற்றுள் எது கலவை அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீர் அப்படின்றது தான் கலவை அல்ல, மற்ற எல்லாமே கலவை தான். சரிங்களா? அப்ப தூய நிலையில இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னும் போது நீர் மட்டும்தான். அப்ப பாருங்க, பாலுடன் கலந்த காஃபின்றது கலவை, எலுமிச்சை சாறுன்றது கலவை, கொட்டைகள் புதைந்த ஐஸ்கிரீம் அப்படின்றது கலவை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் மாதம் முதல் திங்கள் கிழமை உலக வாழி நாள் அனுசரிக்கப்படுகிறது. அக்டோபர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வளரும் பருவநிலையில் அதிக வேகமாக வளரக்கூடியது எது அப்படின்னா மூங்கில். சரிங்களா? மூங்கில் தான் ரொம்ப வேகமா வளரக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம நிறைய கூற்றுகள்லாம் வந்து பார்க்குறோம். எதுக்காக அப்படின்னா டைரக்ட் கொஸ்டின் வந்து நீங்க ஈஸியா அடிச்சிட முடியும். கூற்றுகள்னு சொல்லும்போது உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். அதனால உங்களுக்கு பயிற்சிக்காக நமது வினாத்தாள்கள்ல உங்களுக்கு கூற்றுகள் கொடுக்குறோம். டைரக்டாவே உங்களுக்கு கொஸ்டின்ஸ்ல கேட்கறாங்க. சரிங்களா? பாருங்க, ஊன்றுதல் உறிஞ்சுதல் ஆகிய இரண்டும் வேரின் வேலையாகும். அப்ப வேரின் வேலை அப்படின்றது சரிதான். அடுத்தது பாருங்க, ஆணிவேர் தொகுப்பு ஒரு வித்திலை தாவரங்களில் காணப்படுது, தப்பு. அப்ப ஆணிவேர் தொகுப்பு அப்படின்றது இருவித்திலை தாவரங்கள்ல காணப்படும். அப்ப சல்லிவேர் தொகுப்பு அப்படின்றது தான் ஒரு வித்திலை தாவரங்கள்ல இருக்கக்கூடியது. எடுத்துக்காட்டு வந்து பாருங்க, நெல் அப்படின்றத நம்ம ஒரு வித்திலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டாகவும், இருவித்திலை தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டா நம்ம மா மாமரம் பார்க்கலாம். சரிங்களா? அப்ப இதுல ஒண்ணு மட்டும்தான் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வருவனவற்றில் ஒரு செல் உயிரினங்களில் பொருந்தாத எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப மண்புழு அப்படின்றது பல செல் உயிரினம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது காற்று, உணவு மற்றும் நீர். சரிங்களா? இது எல்லா விதமான விலங்குகளுக்குமே தேவையான ஒரு அத்தியாவசியமானது. அடுத்தது, தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே எந்த திசையில இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வடக்கு மற்றும் தெற்கு திசையில இருக்கும்.
சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வருவனவற்றில் தவறான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, லிட்டர், மில்லி லிட்டர் மற்றும் காலன் ஆகியவன நீரின் கன அளவினை அளக்கக்கூடிய அலகுகள். அப்ப நீரின் கன அளவுகள் அப்படின்னும் போது நம்ம லிட்டர்லையும் அளக்கிறோம், மில்லி லிட்டர்லையும் அளக்கிறோம், காலன் அப்படின்ற அலகுலையும் அளக்கிறோம். இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்த கூற்று பாருங்க, ஒரு காலன் அப்படின்றது மூணு புள்ளி ஏழு எட்டு அஞ்சு லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரியான ஒரு கூற்று. அடுத்த கூற்று, அணைக்கட்டுகளில் இருந்து நீர் திறக்கப்படும் போது நீரின் அளவு கியூசெக் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. இதுவுமே கரெக்ட் தான். அப்ப தவறான கூற்றுன்னு ஏதாவது இருக்கானா? எதுவுமே இல்லை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மருத்துவத்துறையில் மனிதனின் மன அழுத்தத்தை குறைக்க அமைதிப்படுத்தியாக பயன்படுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்சம் அப்படின்றது தான். அப்ப பாரிசாந்துன்றது முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படக்கூடியது. ஜிப்சம் அப்படின்றது சிமெண்ட்ல வந்து பயன்படுத்துறாங்க. சரிங்களா? பினாயில் அப்படின்றது சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பினால் அப்படின்னா கார்பானிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. கூற்று ஒண்ணு பாருங்க, செறிவூட்டப்பட்ட பினால் கிருமி நாசினியாக பயன்படுகிறது. சரிங்களா? சரிதான், சுத்தம் செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னு சொன்னோம் இல்லையா, கிருமி நாசினியாக பயன்படுது. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் என்பது தாவரங்களுக்கு முதன்மையான ஊட்டச்சத்துக்களாகும். இதுவும் சரிதான். சரிங்களா? அப்ப இரண்டும் சரின்றதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இப்பதான் பார்த்தோம் இல்லையா, பாரிசாந்து அப்படின்றதான் எலும்பு முறிவுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படக்கூடியது. பினாயில் அப்படின்றது சுத்தம் செய்யறதுக்கும், எப்சம் அப்படின்றது மன அழுத்தத்தை குறைப்பதற்கான மருந்துகள்லையும், ஜிப்சம்ன்றது சிமெண்ட் பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கும் பயன்படுத்தப்படுது. உற்பத்தியாளர்கள்னா யாரு அப்படின்னா தாவரங்கள் தான். தாவரங்கள் தான் சூரிய ஒளியின் மூலமாக ஒளிச்சேர்க்கை செய்யுது. தன்னுடைய இலையில இருக்கக்கூடிய பச்சையத்தினால ஒளிச்சேர்க்கை செஞ்சு உணவை வந்து உற்பத்தி செய்யக்கூடியது. அப்ப உற்பத்தியாளர்கள்னா தாவரங்கள். சரிங்களா? அடுத்து தாவர உண்ணிகள் இருக்கும், ஊன் உண்ணிகள் இருக்கும், அனைத்து உண்ணிகள் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து உணவு சங்கிலியில பார்ப்போம். உணவு சங்கிலி அப்படின்றதுதான் இயற்கை சமநிலைக்கு காரணமா இருக்கு. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் இலையில் உணவை சேமிப்பது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? முட்டைக்கோசு அப்படின்றதுதான் இலையில உணவை சேமிக்கக்கூடியது. நம்ம பார்த்தோம் இல்லையா, பீட்ரூட் அப்படின்றது வேர்ல உணவை சேமிக்கக்கூடியது. வாழைப்பூன்றது வாழைப்பூ அப்படின்றது பூவுல வந்து உணவை சேமிக்கக்கூடியது. நெல்லிக்காய் அப்படின்றது கனியில உணவை சேமிக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருமல், சளி, மார்பு சளி மற்றும் மூச்சுக்குழல் அழற்சியை குணப்படுத்த பயன்படும் தாவரம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. துளசி அப்படின்றதுதான் சரியான ஆன்சர். சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்லும்போது வயிற்றுல புண்ணு இருந்தா குணப்படுத்துறதுக்கும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் சோற்று கற்றாழை பயன்படுத்துறோம். நெல்லிக்காய் அப்படின்றது வைட்டமின் சி குறைபாட்டு நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. மஞ்சள் அப்படின்றது கிருமி நாசினியாக பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? தொடர்ச்சியாக kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்துடன் இணைந்திருங்கள். நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? இதுக்கு முன்பு ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் முழுமையா நம்ம ரிவிஷன் பண்ணோம். இப்போ வந்து ஆறாம் வகுப்பு அறிவியல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள் எல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? தொடர்ந்து படிங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிச்சயமா வெற்றியாக மாறக்கூடிய தூரம் ரொம்ப தூரத்துல இல்லை. சரிங்களா? ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம். இன்னும் ஒரு எழுபது நாள் தான். கஷ்டப்பட்டு படிங்க. நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம வந்து சால்வ் பண்ணலாம், நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ச்சியா படிங்க. நீங்க நிறைய வந்து ரிவிஷன் பண்றதும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.